இந்த டீச்சர்ஸ்கெலாம் இன்றைக்கி ப்ரெஷர் தாங்காமல் படிக்கிறதே இல்லை பாவம் அத்தனை பேரும் மார்க் எடுக்க வைக்கணும் மார்க் எடுக்க வைக்கணும் மார்க் எடுக்க வைக்கணும் மார்க் எடுக்க வைக்கணும் இப்படியே மேடம்லாம் ஓடி ஓடி மேடம்லாம் பார்த்தா தான் பயம் பய பாவமாக இருக்குது சார் மேடம்லாம் என்ன சார் என்னாச்சு தெரியல மேடம் ரிசல்ட் வரல என்ன ஆகும் போதும் நம்ம கிளாஸில் அந்த ஒரு பைய மேலே டவுட்டாக இருக்குது மேடம் அவன் மட்டும் பாஸ் பட்டானா என் குலதெய்வத்துக்கு அளவு குத்திக்கிறேன்னு வேண்டியிருக்கேன் அவ அவன் பாஸ் பண்ணுறது இவர் அளவு குத்துறாரு இல்லைனா ஸ்கூலில் அவரை குத்துவாங்க நிலம் அப்படி இருக்குது இன்றைக்கி எல்லாருக்கும் மன அழுத்தம் அதிகமாயிருச்சு நான் ஏன் இந்த தலைப்பு கொடுத்தேன்னா பாரதியினுடைய புதிய இருந்து சிதையா நெஞ்சுகொள் என்கிற தலை தலைப்பு கொடுத்ததற்கான ஒரே ஒரு காரணம் இன்றைக்கு இருக்கிற வாழ்வியல் சூழலில் இன்றைக்கு இருக்கிற சமூக அழுத்தத்தில் இன்றைக்கு இருக்கிற பரபரப்பான வாழ்க்கையில் நம் அனைவருக்கும் மன சோர்வுங்கிறது அடிக்கடி வந்துடுது சின்ன சின்ன தோல்விகளுக்கு கூட தவறான முடிவுகளை எடுக்கிற தைரியம் எப்படி வருதுன்னு ஆச்சரியமா இருக்கு நம்ம வீட்டிலேயே இப்போ நம்ம வந்து நம்ம ப்ரஷ் பண்ற இடம் இருக்கு பழுத்துல இடம் இருக்கு இன்னும் உத்து பார்க்கற பண்ணவே மாட்டியா என்னது ப்ரஷ் பண்ணணுமா அப்படின்னு பார்க்க ஒரு பிள்ளை ப்ரஷ் பண்ற இடம் இருக்கு அது பார்க்குறப்போ ஒரு ஒரு சிலந்தி வலை அப்படியே இருக்கு மனுஷன் நல்லவனை இருப்பான் அந்த வலையை மட்டும் பல் பழுத்து வச்சுக்கிட்டு அந்த சிலந்து கீழே இறங்கிடுமா அதை பார்க்கறது ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அதே சிலந்தி அதே இடத்துல சிலந்தி விளைய பின்னிடுது நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாமே இந்த உலகத்துல ஒரு தோல்வி வருகிற பொழுது அது அது நினைக்கிறது இல்லை நல்லா ஞாபகம் வச்சுங்க மனிதனை தவிர இந்த உலகத்தில் வாழ்கிற அத்தனை உயிர் தன் பிழைப்புக்கான நியாயத்தை முயற்சி என்று தான் நினைக்கிறதே தவிர தோல்வி என்று நினைத்ததாய் சரித்திரமே இல்லை ஒரு மானை ஒரு புலி துரத்தது அப்படின்னா அந்த புலி அந்த மானை மிஸ் பண்ணாலும் ஓனும் அழாது ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு கூட்டிட்டு வாங்கடா எல்லாம் பாக்கார் என்னாச்சு அந்த மானை மிஸ் பண்ணிவிட்டேன் எனக்கு வாழவே பிடிக்கல நாளை காலைல அஞ்சு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மலையிலேருந்து எட்டுக்கு உச்சி எத்து போயிடுவேன் ஏன் நான் அந்த மானை மிஸ் பண்ணறேன்டா அப்புடின்னோடனே இன்னொரு புள்ளி என்ன பண்ணுவோம் செகுலே வச்சு ஏன்டா மனுஷப்பையை மாறி புலம்புற ஏன்டா ம அவன் தான் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிட்டா தூக்கமாட்டிக்கிறேன்ம்மா நீட்டில் ஃபெயில் ஆயிட்டால் தூக்க மாட்டிக்கிறேம்மா நீட்டில் நல்ல மார்க் வரலைன்னா உலகத்தில் யாருமே நாம டாக்டர் ஆகலைன்னா உலகத்தையே காப்படும் காப்பாற்றவே முடியாதுன்னு நினச்சிக்குவான் ஐயோ அம்மா அப்பாக்கு மார்க் காமி எடுக்கணுமே நினச்சிப்பான் ஐயோ பிஸ்னஸ் தோத்துருச்சுனா உடனே தற்கொலை பண்ணிப்பான் மனுஷன் மாதிரி யோசிக்காதரான ஒரு புலின்னு ஒரு புளிக்கு சொல்லும் கவி பிறர் ஒரு கவிதை எழுதியிருந்தார் நீங்கள் அந்த இறை பக்தி இருக்கிறவங்களுக்கு அந்த கவிதை அப்படியே சொங்க உடனே எனக்கு இறைபக்தி இல்லைன்னு பேர் கிளம்புறாதீங்க கவிதையா ரசிங்க எல்லாத்தையுமே எல்லா கடவுளுக்கும் ஒரு மிருகம் வாகனமா இருக்கும் பாத்துறீங்களா ஒரு கடவுள் காலை கொண்டான் ஒரு கடவுள் மயில் கொண்டான் ஒரு கடவுள் எலி கொண்டான் எல்லா கடவுளையும் விலங்கு சுமந்ததன்றி மனிதன் சுமந்ததாய் வரலாறு இல்லை எல்லா கடவுளையும் விலங்கு சுமந்ததன்றி மனிதன் சுமந்ததாய் வரலாறு இல்லை மனிதனை சுமக்க சொன்னால் கடத்தி விடுவான் என்று கடவுளுக்கு தெரியாதா அந்த கவிதை அப்படி வரும் இப்பயே நாம் பார்த்தோம் சிலை கடத்தலாம் எல்லாம் நாம் காப்பாற்றணும்னு சாமிட்டு போனால் அவன் சாமியே நாம் தான் காப்பாற்ற வேண்டியிருக்கோன்னு எங்கே கொண்டு போயிடுறாங்க இப்போ எல்லாமே முயற்சி தான் ஆனால் நாம் மட்டும் என்ன நினச்சிக்கிறோம் நீங்கள் ஒரு படிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கும் ஒரு சிங்கர் ஆகணும்னு ஆசை இருக்கும் ஆனால் உங்கள் வீட்டில் ப்ரொஃபஷனலாக நீ படித்து பெரிய ஆளாகு சொல்லுவாங்க ஓகேவா அதுக்காக சோர்ந்து போயிடக்கூடாது இப்போ நீங்கள் ஒரு குடும்பத்திற்கு கீழே வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்போ அம்மா அப்பாவனுடைய ஆசை இல்லையா அதையும் நிறைவேற்றணும் உங்களுடைய ஆசையும் நீங்கள் தவற விட்டுறவே கூடாது நல்லா ஞாபகம் வச்சுங்க எந்த மனிதன் தன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்வித்து தானும் நினைத்ததை சாதித்து கொள்கிறானோ அந்த மனிதனுடைய மனநிலை சமநிலையில் இருக்கிறது என்று அர்த்தம் ஒரு குறுகிய இடத்துக்குள்ளே இருந்தோம்னா அதை தாண்டி சிந்தனைகளை வெளியில் போகாது சென்னை விமான நிலையம் நீங்கள் அடுத்தடுத்து படிக்க போகிறப்பையோ இல்லை மேற்பதவிகளுக்கு போகிறப்பையோ உழைப்பை நோக்கி நகர்கிற பொழுதோ வாழ்க்கை உங்களை அடுத்த இடத்திற்கு அனுப்புகிற பொழுதோ சென்னை விமான நிலையம் போகிற வாய்ப்பு இருந்ததுன்னா அங்கே நான் நான் அடிக்கடி நான் விமான பயணம் போயிட்டே இருக்கேன் வெளிநாடுகளுக்கு ஒரு அம்மா அவனுடைய பையனை வெளிநாட்டில் வேலை செய்கிறதுக்கு அமுச்சிப்ட்டு அவனை வரவேற்கிறதுக்காக காத்திருக்காங்க நான் மலேசியாவிலேருந்து வந்த விமானத்தில் இறங்குறேன் அந்த பையனை இறங்கி எங்களோட வெளில வர்றார் அங்கே உறவினர்கள் பெரும் கூட்டமாக இருக்காங்க ஒரு வேன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க எத்தனை ஆண்டுகளை கழித்து அந்த சகோதரனை அந்த குடும்பம் பார்க்கறது என்பது யாருக்கும் தெரியாது ஒரு வேன் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறேன் நான் வேன் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க போல இருக்கும் அவ்வளோ பெரிய கூட்டம் அந்த ஒரே ஒரு ஆளை வரவேற்பதற்கு எத்தனை வருடங்கள் கழித்து நேரடியாக அவர் முகம் பார்க்கிறார்கள் என்பது எனக்கு தெரியாது அவர் இறங்கி வெளியில் வந்தோன்ன அம்மாவை கட்டி பிடிக்கல ஒய்ஃப பார்க்கல தங்கச்சியை பார்க்கல குழந்தைய பார்க்கல நண்பர்களை பார்க்கல இந்த மண் மீது விழுந்து ஓன அழுதான் தாலு ஏன் தெரியுமா இந்த மண் தருகிற பாசம் உலகத்தில் வேறு எந்த மண்ணும் தராது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் இந்த சாப்பாடை பத்தி பேசுனா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகிடும் நான் ரசிச்சு சாப்பிடுவேன் அது சொல்லிடுறேன் ஏன் சார் நல்லா அந்த அந்த வாழை இலையில அந்த சாப்பாடை போட்டுணும்டா நீ என்ன பண்ணணும்னா அந்த வாழை இலைய மேலே அந்த சாப்பாடு இருக்குல்ல அரிசி இருக்குல்ல சோறு இருக்குல்ல அரிசி சோறு அது மேலே அப்படி புகம் வரும்ல அதை மூணையும் முதல்ல கண்களால் சாப்பிடணும் அப்படி பார்க்கணும் எச்சி ஊருதா அதுக்கு தான் பேசுகிறது அப்படி பார்க்கணும் அப்படியே சில பேர் போட்டதான் வப்பு வப்புன்னு திம்மா அவனுக்கெலாம் அந்த சோறு மன்னிப்பே தராது அதனால தான் செரிக்காது அப்படி பார்க்கணும் அப்படியே கொஞ்சம் நேரம் விடணும் ஏன் அந்த சூடு கொஞ்சம் நேரம் விடணும் அந்த இலையில் இருக்கிற பச்சையெல்லாம் அந்த அரிசி சோறு இழுக்கணும் கீழே கருப்பாகணும் இலை அப்புறம் சுட சுட காய்கறியோட சாம்பார் மேலே ஊற்றுனாங்க அன்னைக்கி அப்படியே கேரட்டும் பீன்ஸும் கத்திரிக்காயும் முருங்காயும் தனித்தனியாக அப்படியே எனக்கு ஏண்டா எங்கடா பிறந்தீங்க நீங்கள்லாம் எனக்காகவே நான் அப்படி தான் நினைப்பேன் எங்கடா பிறந்தவங்க நீங்கள் எனக்காகவே வந்திருக்கீங்கடா ரொம்ப நன்றிடா அப்படி அப்படியே அது பெசஞ்சு அப்படியே எடுத்து வாயில் அப்படி ஆனந்தமாக இருக்கும் இப்படி தான் ரசித்து எந்த ஒன்றையோடு சொல்லவா ஒரு வேலையை நீங்கள் ரசிக்கிற பொழுது ஏன் தோல்வியை ரசிக்கிற பொழுது அந்த தோல்வி உங்களுக்கு பாடத்தை கற்றுத் தருகிறது தோல்வியை ரசிக்கிற பொழுது அந்த தோல்வி உங்களுக்கான பாடத்தை கற்று தருகிறது தோல்வியை நீங்கள் ரசிக்காமல் பயப்படுறப்ப தான் அது உங்களுக்கு சிக்கலான சூழலை நோக்கி தள்ளுகிறது புரிஞ்சுதா தாங்க நான் சொல்றது நான் எங்க அம்மா அப்பா பேச்ச கேட்க மாட்டேன் கிளம்பி வெளியில் போய் ஊட்டியில வேலை பார்த்து படி அது எப்படி சார் அப்ப பேசாமரு அவங்களுக்கு தெரியாது சலங்களா சிங்கிங் ஒரு ப்ரொஃபஷனாக இந்த குழந்தை வந்துருமா ஒருவேளை வரலைன்னா என்ன ஆக போகுதுன்னு பயந்துப்பாங்க உங்க அம்மாவுக்கு ஒரு இன்செக்யூ அம்மா அப்பாவுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி தான் ஃபீலிங் தான் ஐயோ மற்ற குழந்த மாதிரி ஏறக்கூடாது மற்ற கு இந்த குழந்த மாதிரி ஆயிடணும் இந்த குழந்த மாதிரி ஏறக்கூடாது ஆயிடக்கூடாதுன்னு அவங்களே கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி அவங்க தோத்துருவாங்க நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நான் எடுத்த முடிவு சரியான முடிவு தான்னு நீங்கள் அதை நிரூபிக்கிற வரைக்கும் உழைக்கிறீங்கல்ல அந்த உழைப்புக்கு மரியாதை கிடைக்கும் அது வரைக்கும் எங்கள் அம்மாவே என்னை டிமோட்டிவேட் பண்ணிட்டாங்க எங்கள் அப்பாவே என்னை டிமோட்டிவேட் பண்ணிட்டாங்க சொல்லாதீங்க அவங்க உங்கள் மீது இருக்கிற அக்கறையில் சொல்கிறாங்க நீங்கள் அதை அப்படி எடுத்துக்காதீங்க நான் எடுத்த முடிவு சரியான முடிவு என்று உங்கள் தாய் தந்தையருக்கு நிரூபிக்கிற உழைப்பை நீங்கள் எந்த துறையில் வர விரும்புகிறீர்களோ அந்த துறையின் மீது செலுத்துங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் வேற ஒன்றுமே கிடையாது அதனால நீங்கள் ஃபெயிலியர் எல்லாமே என்னது ஃபெயிலியரே கிடையாது முயற்சியோட ஒரு ஸ்டெப் ஓகேவா ட்ரை பண்றதோட ஒரு ஸ்டெப்பு தான் நான் படிக்கிறப்பெல்லாம் சிறுவர் இதழ்கள் அவ்வளோ இருக்கும் பூந்தள்ளிறு அம்புலி மாமா கோகுலம் நான் அரசு பள்ளி மாணவன் அதனால் தமிழ் புக்காகவே படிப்பேன் அவ்வளோ நல்லாயிருக்கும் படிக்கிறதுக்கு கதைகதையாக கதகதையா கதகதையா அவ்வளோ அப்படி கதையை பற்றி பேசுவோம் ஒரு கதை சொல்லும்பாங்க கதை சொல்லுவோம் என் பொண்ணுட்டே அப்படி தான் கதை சொல்லுமே நான் அவ்வளோ கதை சொல்லுவேன் இப்படி ஒரு கதையின் வழி நடக்கிற உரையாடல் இருக்குது பாருங்களேன் அவ்வளோ அழகு கதையின் வழி சொல்லுகிற சமூக யதார்த்தம் இருக்குல்ல அவ்வளோ அழகு கதையின் வழி சொல்லுகிற நீதி போதனைகள் இருக்குல்ல அவ்வளோ அழகு இன்னைக்கு கதையே சொல்கிறது இல்லை ஏண்டா படிக்கலைன்னு கேட்டால் அதுக்கு தான் கதை சொல்கிறான் ஏன் படிக்க முடியல எனக்கு எனக்கு ஸ்கூல் ஹோம்ஒர்க் அவ்வளோ இருக்கு சார் ஒரு பிள்ளை எழுப்பிக்கலுங்க ஸ்கோர் நீ என்னமா ஸ்டோரி புக்ஸ்லாம் படிப்பியா ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு குலோப் ஜாமுன் தங்கம் இது நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைச்ச சாப்பிட்டீங்களா இருக்காது ட்ரை பண்ணலான்னு சாப்பிட்ருப்போம் கரெக்டாக எல்லா ஸ்வீட்ஸும் எல்லா ஸ்நாக்ஸ் அப்படி தானே சாப்பிட்ருப்போம் ஆனால் மற்ற எல்லாத்தையும் விட அது ரொம்ப பிடிச்சிருச்சு வாசிப்பும் அப்படிதான் நீங்க முதல்ல முயற்சி பண்ணணும் ட்ரை பண்ணணும் வாசிச்சு பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முறை அந்த சுவை உங்கள் இதயத்தில் பட்டுவிட்டால் வாழ்நாள் முழுவதும் மிகச்சிறந்த வாசிப்பாளராக நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள் நிறைய படிக்கணும் ஸ்கூல் புக்ஸை தாண்டி நிறைய படிக்கணும் அது ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டீச்சருக்கும் பாரதி சொன்னாரு வாழ்க்கையில என்ன நடந்தாலும் பரவாயில்லடா உங்களுக்கு பிடிச்ச பாட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் ஒரு பாட்டு பண்ணாரு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை சொன்னார் மகாகவி பாரதி சொல்றப்ப நம்ம ஒரு உத்வேகம் வருதுல்ல அதே பாரதி அந்த முழு பாட்டில் சொன்னத புதிய ஆத்திச்சூடியில் ஒரே ஒரு வரியில சொன்னாரு நெஞ்சுகோள் வாழ்க்கையில நடந்தாலும் உனக்கு என்ன நடந்தாலும் ஒன்ட்டு இருக்கிறது எல்லாமே காணாம போனாலும் உன்னை காப்பாத்துறவன்னு சொன்னவங்க காத்த காப்பாற்றாமல் போனாலும் நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டதை தெரிஞ்சுக்க முடியாம போனாலும் ஐயோ இனிமேல் வாழலாமா வேண்டாமா அப்படி ஒரு சிக்கலான சூழல் நம்ம வாழ்க்கை இருக்கே அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தாலும் படாத எல்லாவற்றிலும் உன்னால் மீண்டு எழுந்து வர முடியும் சிதையா நெஞ்சுகொள் என்று சொன்னவன் தமிழன் மகாகவி பாரதி ஸ்ட்ராங்கான சொல்ற ஒரு விஷயத்தை நாமளும் பண்ணா மட்டும்தான் அது சரி மற்றவங்க பண்ணாத பொழுது நாம் பண்ணிட்டோம்னா அது தப்பாயிரும் மற்றவங்க நம்மளை கிண்டலாக பார்ப்பாங்க இப்போ நான் ஒரு கருத்து சொல்கிறேன் உங்களுக்கு கைத்தட்டணும்னு தோணுது இந்த மொத்த அரங்கத்துலேயும் உங்கள் ஒருவருக்கு மட்டும்தான் கைத்தட்டணும்னு தோணுங்கன்னா யார் தைரியமாக தான் ரசித்ததை கைத்தட்டுகிறார்களோ அவர்களுக்காக இந்த உலகமும் கைத்தட்ட தயாராக காத்திருக்கிறது நான் ஒரு நகைச்சுவை சொல்கிறேன் யாருக்குமே சிரிப்பு வரல ஒரே ஒருத்தருக்கு ஜோக் சிரிப்பு வந்துருதுன்னு வச்சுக்கலாம் மனசை விட்டு சிரிக்கணும் ஏ இந்த உலகத்தில் இந்த வாழ்க்கையை நீங்கள் வாழத்தான் பிறந்தீர்களே தவிர அடுத்தவர்கள் வேடிக்கை பார்ப்பதற்காக ஒருபோதும் பிறக்கவில்லை இதெல்லாம் இந்த வயசுலே தெரிஞ்சுங்க சில இன்ஷியேட் உங்களுக்கு மரம் நடணும் வீட்டு பக்கத்தில் வளர்க்கணும்னு ஆசை இருக்கும் நீங்கள் மரம் நட்டு வளர்க்குறப்ப அப்படியே சமுதாயத்தை காப்பாற்றிடுவா அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட பண்ண நீ என்ன பண்ணுவேன் அவ்வளோதான் நீ அப்படி சொல்லுவேன் என்ன போடின்னு விட்டுட்டு நீ போயிடுவே மரத்தை தான் போடின்ட்டு போயிடுவ நீ அப்படிலாம் வளர்க்க மாட்டோம் என்னனாலும் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம் இல்லையா எல்லாத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம் ஏன் இந்த ஸ்கூலில் சேர்ந்தேன் என் ஃப்ரெண்டு சேர்ந்தா ஏன் இந்த காலேஜில் சேர்ந்த என் ஃப்ரெண்டு சேர்ந்தா ஏன் வீணாக போனேன் அவ்வளோ வீணாக போனால் நானும் வீணாக போனேன் எல்லாமே சேர்ந்து தான் செய்வாங்க அந்த மாதிரி ஆயிரும் கடைசியாக அதனால தான் சிதையாக நெஞ்சு கொள்னு தலைப்பு கொடுத்ததுக்கான காரணம் வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்கிற சூழலில் மிக சிக்கலான தருணங்கள் வருகிற பொழுது வாழ்க்கையை எதிர்கொள்ளுகிற தைரியம் நமக்கு இல்லை தங்கம் ஒரு ஐஸ்கிரீம் வாங்குற தங்கம் ஊட்டியில் அதிசயமா பத்து நாள் பிச்சுக்கிட்டு வெயில் அடிக்குதுன்னு வச்சுக்க மே மாதம் அடிக்கல மேடம் வரும் வரும் உலகத்தில் மிகப்பெரிய சோகம் நமக்கு பிடிச்ச ஒரு பொருளை எடுத்து இங்கத்துக்கும் வாய்க்கும் ஒரு எட்டு இன்ச்சு கேப்பு தான் இங்கே கொண்டு போகிறதுக்குள்ளே கீழே உளுந்துருச்சுன்னா அங்கே ஒரு பொண்ணு சொல்லுது சே இப்பயே அதை நினச்சி பார்த்து வருத்தப்படுது இன்னொரு பிள்ளை சொல்லுது மனசே ஆறாதான் கரெக்டு தான்ண்டா கேக்குண்டாக்கத்தாங்க நான் தான் பயங்கர சாப்பி உண்மை அப்படி தான் சொல்லணும் தவறே கிடையாது இவ்வளோ கஷ்டமாக இருக்கும் மழை காலத்தில் குளிர் பிச்சு எடுக்குது உனக்கு பிடிச்ச பீட்சா உனக்கு பிடிச்ச பீட்சான்னு ஒன்றா குருப்புல குழந்தைங்க குழந்தைங்க தான் அப்படி எடுக்கிறேன் அப்படி எடுத்து இப்படி வரப்ப அம்மா கூப்பிட்றாங்க ஏய் என்னம்மா அப்போ டப்புடிக்கெழுப்பட்டேன் அங்கே அஞ்சு பீட்சா ஸ்லைசஸ் இருக்கும் அந்த அஞ்சு இருக்கிறத நினச்சி நாம சந்தோஷப்படவே மாட்டோம் கீழே ஒன்று விழுந்துருக்கும்ல அப்படின்னு அழுது முடிச்சு கண்ணீரை தொடைப்ப இந்த பீட்சாலாம் இந்த குளிருக்கு இப்படி ஆயிருக்கும் புரியுதா உனக்கு நான் அதான் சொல்றேன் தங்கங்களா சிதையா நெஞ்சு இருந்ததுன்னா மனம் வந்து உறுதியா இருந்ததுன்னா மனசு உறுதியா இருந்ததுன்னா இதயம் பலமா இருந்துச்சு நீ தவறவிட்ட ஒரு வாய்ப்பை நினைத்து ஒருபோதும் கவலைப்பட மாட்டாய் வாய்ப்புகளில் ஒன்றை தேர்ந்தெடுக்க துணிந்து விடுவாய் இப்போ எனக்கு வந்து மேக்ஸ் வந்து சரியாக வராது மேடம் எனக்கு சரியாக வராது என் இனத்தை சார்ந்த யாராவது இருக்கீங்களா அவமானம் பரவாயில்ல சரியா வராதுன்னு கை தூக்குறது பெருமை இல்லைங்கிறதையும் நான் சொல்லிடுறேன் ஓகேவா அதை முயற்சி பண்ணுங்க என்ன தங்கங்களா ஏன்னா மொழி கணிதம் தாய்மொழி லாங்குவேஜ் மொழி கணிதம் அறிவியல் இந்த மூணு தான்ப்பா முக்கியம் ஒரு மனுஷனுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அதில் ஸ்ட்ராங் ஆயிடணும் நாம இப்போ மேக்ஸ் பயம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம் எனக்கு நான் வந்து சயின்ஸில் நைன்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துருக்கனே வீட்டில் அப்பா கேட்பார் மேக்ஸில் முப்பத்தஞ்சு எங்கே அங்கே ஜஸ்ட்டு பாஸ்ஸு முப்பத்தஞ்சுலாம் நீ பாஸ் பண்ணல சுற்றி இருக்கிறவன் பாஸ் பண்ணி விட்ருக்கான்னு இருந்தேன் தள்ளி விட்டுறது போய் தொலைட்டும் போது படித்து தொலை அப்படின்னு முப்பத்தஞ்சு போட்டு நாற்பது மார்க் போடுறது பண்ண முடியாது அப்போ எந்த சப்ஜெக்டில் நம்ம வீக்காக இருக்கோமோ அதில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினா போதும் நாம் ஓகோன்னு மார்க் வரலேனாலும் பெட்டராக மார்க் வாங்குவோம் கரெக்டாக நான் ஒன்று சொல்லவா நான் தமிழில் தான் தமிழ் தான் எடுத்து படிக்கணும்னு நினச்சேன் தமிழில் தான் பெரிய ஆளாக வரணும்னு நினச்சேன் அதுக்காக தான் கல்லூரி படிப்பில் தமிழ் இலக்கியம் எடுத்து படித்தேன் ஆனால் எனக்கு வந்து தமிழ் மட்டும்தான் பிடிக்கும் தமிழ் மட்டும்தான் நான் தேர்வுலேயே எழுதுவேன் பரீட்சையிலே எழுதுவேன்னா பன்னெண்டாவதுக்கு மேலே என்னால் தாண்டி இருக்க முடியாது கரெக்டாக ஒரு பேசிக் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஒன்று இருக்குல்ல அதற்கு ஏன் ஒரு பாடத்திட்டத்தில் பாடத்திட்டத்தை வகுத்தவர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் சொல்லித்தருபவர்களுக்கும் நன்றாக தெரியும் ஒரு மனிதன் எல்லா சப்ஜெக்ட்லேயும் அவனால் கிங்காக குயினாக வர முடியாதுன்னு உங்கள் டீச்சர்ஸ்க்கு நல்லா தெரியும் ஆனால் எல்லா சப்ஜெக்டையும் ஏன் எடுக்கிறாங்க காலேஜ் போனதுக்கப்புறம் மட்டும் நீ ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் ஒரே ஒரு கோர்ஸ் மட்டும் நீ எடுத்து அதில் நீ பெரிய ஆளாவா உனக்கு பிடிச்சது எடுத்து வா அப்படின்னு ஏன் அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ஒரு விஷயத்தில் சிறப்பதற்கே எல்லா விஷயத்தை பற்றிய அடிப்படை அறிவு வேண்டும் என்பதற்காக தான் இந்த மிக்ஸ்டு சினாரியோவே பாடத்திட்டத்தில் இருக்கு அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதும் மேக்ஸ் இன்னொன்று மேக்ஸ் வராதுன்னு சொல்கிறவங்க மேக்ஸ் வராதுன்னு சொல்கிறேன் இன்னொரு ஃப்ரெண்டோட சேர்ந்துராதே ஏன் ஜென்மத்துக்கும் வராது மேக்ஸ்ஸு டஃப்படி ரொம்ப ஏன் எனக்கு ரொம்ப ஏண்டி நமக்கு மட்டும் லைஃப்பில் எப்படி நடக்குது என்ன ஒரே ஒரு குவார்டர்லி எக்ஸாம் பேப்பர் இல்லையா இதுக்கு உலகமே திட்டமிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் கொஸ்டினே அப்படி கொடுக்குறாங்களா ரொம்ப டஃப் ஏன் நமக்கு வர மாட்டேங்கி நமக்கு வராதடி புரிஞ்சுக்க மாட்டாங்கடி நம்ம வீட்டில் இந்த சார் அதுக்கு மேலே ரொம்ப டார்ச்சருடி அப்படின்னு இதே வர்ற பொண்ணுக்கிட்ட போய் பேசு நீ எப்படி தெரியுமா தமிழ் இருப்ப நம்ம நம்ம லைஃப்பில் சொல்கிறேன் சிதையா நெஞ்சுகொள் ஒரு அழுக்கு ஒரு ஒரு வைராக்கியமான மனசு வேணுங்கிறதுக்கு நீ உடைஞ்சு இருக்கிற சமயத்தில் உடைஞ்சு போய் இருக்கிற இன்னொரு மனசை சார்ந்த விட்டு போய் நட்பு வச்சுக்காத ஏன் அதிகமாக உடைஞ்சு போவே நீ உடைந்து போய் இருக்கிற சமயத்தில் உடையாமல் இருக்கிற ஒரு விடம் நட்பு வச்சுக்கோ ஏன் ஏ மேக்ஸ் எல்லாம் சாதாரண விஷயம் நீ என்ன சயின்ஸில் அவ்வளோ மார்க் எடுக்கிற எனக்கு சயின்ஸே வராது நீ எனக்கு சயின்ஸ் சொல்லி கொடு நான் உனக்கு மேக்ஸ் சொல்லி கொடுக்குறேன் ரெண்டு பேருமே சூப்பராக வரலான்னு அந்த ஃப்ரெண்டு சொல்லுவா நாம் என்னன்னா நமக்கு சிம்பதி கிரியேட் பண்ணுற மாதிரியே ஃப்ரெண்ட்ஸை கூட வச்சுக்கிறது கரெக்டா அக்செப்ட் பண்ணிக்கோங்க சின்னவங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் இது பொருந்தும் நீங்க ஒன்று சொன்னீங்கன்னா கேட்கணும் அதுக்கு பதிலே பேசக்கூடாது அந்த மாதிரி ஃப்ரெண்டு தான் உலகத்துலேயே நல்ல ஃப்ரெண்டு எங்க அப்பா ரொம்ப மோசம் அம்மாடி மோசம் எங்க அம்மா பிடிக்கவே இல்லை எனக்கும் பிடிக்கல சரி எங்கேயாவது போயிடலாமான்னு இருக்கு எனக்கும் அதே தாண்டி நீங்க நைட்டே கிளம்பிடணும் ஊட்டியிலேருந்து எங்கேயாவது போயிடலாம் எங்க போவே நாலு தெரு தாண்டோட பயந்துவான்னுக்கிறப்ப எனக்கு எங்களுக்கு தெரியாது அவங்க தைரியம்லாம் இதில் வேற வீரா பேர் அம்மா அப்பாகிட்ட கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே எத்தனை தடவை கால் பண்ணுறேன் கடைக்கு போனால் நான் வர மாட்டேன் அப்புறம் நைட்டு இருட்டதுக்கப்புறம் அமுச்சு விட்டான் நீ வாயேன் ஏன் தெருவில் நாய்லாம் இருக்கு நீ போ நீ போனேன்னா அது வராது அம்மா நக்கல் வேறு இதில் பயப்படாதே செதையா நெஞ்சு கொள் தைரியம் உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பது இல்லையே ஒரு சப்ஜெக்ட் தானே சாதாரண சப்ஜெக்ட் தானே நூறு மார்க் தானே அந்த நூறு மார்க்ல நீ கம்மியா எடுத்தாலும் அதிகமா எடுத்தாலும் ஆனாலும் கூட அந்த சப்ஜெக்ட் உன் வாழ்க்கையை நிர்ணயம் பண்ண போறது இல்லை ஆனா அந்த சப்ஜெக்ட பார்த்து பயப்படாத என்ன மாதிரி நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு வந்தேன் அவ்வளவு நல்ல இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தாங்க எனக்குலாம் ஆனா என் கூட இருந்த எல்லாம் மச்சா நமக்கு இங்கிலீஷ் வராதுரா இங்கிலீஷ் வராதுரா எல்லாம் என்னுடைய பழக்க வழக்கம் அத்தனை பேரும் சார் ஷேக்ஸ்பியர் வில்லியம் வேர்ட்ஸ் ஃபோர்த் அந்த மாதிரி தான் மரியாதைக்கு கூட இங்கிலீஷுங்கிறதே தமிழில் தான் எழுதுவான் இ இங்கு லீ இஷ் எக்ஸாம் அப்படின்னு எழுதுவான் இவன் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு நான் எங்கே வளங்க எங்க டீச்சர் எழுதி காமிச்சாங்க டேய் நான் வேலைக்கு வந்து இருபத்தி வருஷம் ஆச்சுடா ஒரு இங்கிலீஷ் எக்ஸாமை இப்படி தமிழ் எழுதி நான் பார்த்ததே இல்லைடா நான் ஆனால் இன்றைக்கி மெசேஜ் பண்ணுற அத்தனை பயல்களுக்கும் என் நண்பன்தான் மூதாதையர் எப்படி எங்கடா இருக்கேன்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல எப்படி கேட்குறீங்க வேறு யாரையும் நான் கேட்குறீங்க இஎன்ஜிஏடிஏ எங்கடா இருக்க ஐஆர்யூகேஏ இருக்க இந்த மாதிரிலாம் எனக்கு யாராவது மெசேஜ் பண்ணுறப்ப நான் யாருக்காவது மெசேஜ் பண்ணுறப்ப என் நண்பன் ஒரு தீர்க்க தரிசியாக என் ஃபோன்லேயே தெரியுறான் சப்ஜெக்டை சாதாரணமாக ஹேண்டில் பண்ணு பயப்படாத நீங்கள் எப்போ ஒரு விஷயத்தை நோக்கி பயப்படுறீங்களோ அதை நெருங்கவே நீங்கள் துணிய மாட்டீர்கள் எப்போ பயம் அந்த இடத்துல இருந்து வெளியில் போகுதோ என்னடா பெரிய விஷயம் ஒரு கை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரும் இப்போ ஒரு கவிஞர் வராரு ஒரு ஐம்பது வயது அறுபது வயது கவிஞர் வராரு பேசுறாருன்னா இப்போ நான் உடனே ஒன்று இங்க இருக்கிற அத்தனை பேருக்கு சொல்கிறேன் நம்ம அரசு துறையில் வேலை செய்கிறவங்க பள்ளி மாணவர்கள் மாணவியர்கள் ஆசிரியர்கள் பொதுமக்கள் அத்தனை பேருக்கு சொல்கிறேன் தொலைக்காட்சியிலிருந்து வருகிற எங்களை தாண்டி இந்த மொழிக்காக உண்மையாக உழைக்கிற அவர்களை அதிகமாக நீங்கள் கொண்டாட ஆரம்பியுங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஏன் அவங்க எழுதுனதை எடுத்து படித்து நான் பேசுகிறேன் ஆனால் எழுதுனது அவங்க தான் நீங்கள் என்ன நினைப்பீங்க ஒரு அட்ராக்ஷன் தேவைப்படுது இன்றைக்கி எல்லாத்துக்குமே இன்றைக்கி எல்லாத்துக்குமே ஒரு அட்ராக்ஷன் தேவைப்படுது அந்த அட்ராக்ஷன் எதில் வருது நான் டிவியில் வரேன் ஓ ஈரோடு மகேஷ் நான் தெரியும் ஓ சாரத் தெரியும் ஏ அங்கிள் தெரியும் ஏதோ ஒன்றும் நல்லா தெரியும் நல்லா தெரியும் நல்லா தெரியும் எப்பவும் ஒரு கலக்கப்பகுதியில் ஒரு அட்ரான்னு சொல்லுவார் இன்னும் நிறைய ப்ரோக்ராம் பார்த்துருக்கோம் அதனால் எல்லோரும் வரீங்க கேட்குறீங்க அது வேறு விஷயம் ஆனால் எந்த டிவிலையும் வராமல் எந்த எந்த ஒரு ஷோலையும் வராமல் எந்த சோஷியல் மீடியாலையும் வராமல் இந்த மொழிக்காக இந்த சமுதாயத்திற்காக செயலாற்றுகிற ஆயிரக்கணக்கான மனிதர்கள் நிறைந்த பூமி இந்த பூமி அவர்கள் வருகிற பொழுதும் எப்படி இப்போ அமைதியாக இருந்து கவனமாக கேட்குறீங்களோ அதே மாதிரி காதுகளை திறந்து வைத்து இதயங்களை திறந்து வைத்து கவனமாக கேளுங்கள் காரணம் ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு மனிதர் பகிருகிற விஷயங்கள் அவருடைய அந்த ஒரு மணி நேர விஷயங்கிறது அந்த ஒரு மணி நேரம் கிடையாது அவருடைய ஐம்பது ஆண்டுகால கால ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு தருகிறார் என்னோட ரெக்வெஸ்ட் இது லைஃப் டைம் ரூலாக வச்சுக்கோங்க வெளியில் இருக்கிறவங்க தெரில இந்த அரங்கத்துக்குள்ள இருக்கிறவங்களாவது இனிமேல் ஃபாலோ பண்ணுங்க அடுத்த புத்தக திருவிழா நாளையிலேருந்து வர்றாங்க பேச்சாளர்கள் ஓ இவங்கள தெரியும் இவங்களை தெரியாது பிரிக்கவே பிரிக்காதீங்க எந்த மனிதரிடமிருந்து வருகிற எந்த சொற்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பது யாருக்கும் தெரியாது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான மரியாதையை கொடுங்க வெளிச்சத்திற்கும் ஒரு படோபடத்திற்கும் ஒரு கவர்ச்சிக்கும் ஆட்பட்டு இவங்க சூப்பர் நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க நான் தான் என்ன சூப்பர் நினைச்சதே இல்லை என்னை சூப்பரா மாத்தினாங்கல்ல எனக்கு வாழ்க்கை பிச்சை போட்டாங்கல்ல என் ஆசிரியர்கள் அவங்க தான் என்னோட ரியல் ஹீரோஸ் சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாமே யார் என்ன பாட்டினாலும் என்ன பாராட்டினாலும் எனக்கு மண்டை ஏறவே இது இதை என்னோட பாராட்டிலேன்னு எனக்கு தெரியும் இது நான் படித்தேன் புத்தகம் அவ்வளோ படிச்சிருக்கல அந்த ஆசிரியர்களுக்கான பாராட்டு எனக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல அவங்க அவன் அந்த ஆசிரியர்களுக்கான பாராட்டு என்னை வளர்த்தாங்களே அம்மா அப்பா அண்ணன் எல்லோரும் அவங்களுக்கான பாராட்டு இது எனக்கான பாராட்டு இல்லை எனக்கான பாராட்டுங்கிறது எப்போ கிடைக்கும் நானே ஒரு புத்தகத்தை எழுதுறேன்ல அப்போ தான் எனக்கான பாராட்டு என்னை நோக்கி வரும் என்று அர்த்தம்